ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் முப்பத்தொன்பது. தொகுதி இருபத்திரண்டு. குருநிந்தை, அதாவது ஆசிரியரை அவமதித்தல். பாடல் ஐநூற்று பதிமூன்று. பெற்றிருந்தாரையும் பேணார் கயவர்கள். உற்றிருந்தாரை உடைவன சொல்லுவர். கற்றிருந்தார் வழி உற்றிருந்தாரவர் பெற்றிருந்தாரன்றி. யார் பெரும் பேரே. உலக அனுபவம் பெற்றவரையும் சிறந்த கல்வி அறிவு பெற்றிருந்த ஆசிரியரையும் மதிக்காதவர் குற்றமுடைய ஈனர்கள். அந்த ஈனப்பிறவிகளுக்கும் உறவாக இருந்து வரும் காலத்தில் அவர்களை மாமனிதராக மாற்றக்கூடிய ஆசிரியரை இழிவாக பேசுவோர் நன்றி இல்லாதவர். சிறந்த கல்வி அறிஞர்களான ஆசிரியர்களும் ஞானம் பெற்றவர்களும் காட்டிய வழியில் சென்று கல்வியும் ஞானமும் பெற்றவராயின் அவர் யாரும் அடைய முடியாத நற்பெரும் பேறு பெற்று பெரும்புகழ் அடைவர். Meaning: Those who do not respect a worldly experienced, educated and wise teacher are criminals. Those who speak ill of a teacher who is a relative of such people and can transform them into great men in the future are ungrateful. If one follows the path shown by learned scholars, teachers and sages and acquires education and wisdom, he will attain a great name and fame that no one else can attain. யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.